திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் சுந்தரரோட வரலாறு பார்க்குறோம். அவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனாரோ அதுக்கெல்லாம் நம்மளும் போய் மனக்கண்ணால் தரிசனம் பண்ணி, பதிகங்கள் தெரிஞ்சதோ தெரியலையோ அந்த சிவபெருமான மனசால் தியானம் பண்ணி அவரோட வரலாற்றோடய கூட பயணிக்கிறோம். சரியா? இப்போ இவருக்கு மணிமுத்தாறில் போட்ட பொண்ணை கமலாலயத்தில் எடுத்தார். பரவையார் கூட இருந்து ஆற்றிலிட்டதை குளத்தில் எடுக்கிறீரான்னு கேட்டால், ஏன்னா முதல்ல பவுன் வரல, அப்புறம் காசு வந்தது, ஆனால் மாற்று குறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பியும் பாடி நல்ல பவுன் அவருக்கு கிடச்சிது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து வன்மீகநாதரையே போற்றி பாடிட்டு இருந்துட்டு அப்புறம் அவர்கிட்ட வணங்கி நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் எல்லா ஸ்தலங்களையும் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு திருப்பி அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் ஒரு டூர் கிளம்புறார். ஆன்மீக பயணம். எந்தெந்த ஊருக்கு போகிறார்? திருநள்ளாறு, திருக்கடவூர், கடவூர் மயானம், திருவலம்புரம், திருச்சாய்க்காடு, திருவெண்காடு, திருநனிப்பல் பள்ளி, திருச்செம்பொன் பள்ளி, திருநின்றியூர், திருநீடூர், அப்புறம் திருநாளை போவார். ந நந்தனாருக்கு தரிசனம் கொடுத்த நந்தி விலகிக்கு தரிசனம் கொடுத்தது இல்லையா, அந்த திருப்புன்கூர், அந்த திருத்தலங்களெல்லாம் வணங்கி வழிபட்டு அடுத்தது எங்கே போகிற? திருஞான சம்பந்தருக்கு பொற்தாளம் வணங்கின. குழந்தை கஷ்டப்பட்டு கை தாளம் போட்டு கையெல்லாம் செவந்து போகிறதேன்னு பின்னாடி எல்லாம் பார்க்க போகிறோம் நம்ம. ஆனால் திருஞான அதை இப்பயும் அந்த தலத்தை போய் இவர் தரிசனம் பண்ணுறார். ஏன்னா அவருக்கு பிற்பாடு வந்தவர் சுந்தரர். ஸோ அந்த திருக்கோலக்காயில் போய் நீ இவ்வளோ தூரம் வந்து அந்த குழந்தைக்காக பொற்தாளம் கொடுத்தியே அப்படின்னு அவரை புகழ்ந்து பாடுற. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்குல குலகவர் உலகவர் முன் தாளம் இந்தவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை. அதாவது பாடல் பாடினா அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாகி அடியாவரோட அந்த பாடல் பாடினவரோட என்ன கஷ்டம் இருந்தாலும் தீர்த்து வைப்பாராம். அதுதான் அதில் சொல்லியிருக்கு. உலகவருக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு நீ வந்து அந்த தாளம் கொடுத்தியே அப்படின்னு அழகாக அந்த பதிகத்தில் பாடி ரொம்ப சந்தோஷமாக சீர்காழியை வந்து வலமாக சென்று வணங்குறார். எப்படி? ஏன்னா அது திருஞான சம்பந்தர் அவதரித்த தலமா, அதில் பாதம் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு பக்தி. அதான் அடியவரை நம்ம வந்து ஆராதனை பண்ணால் அந்த சிவபெருமானோ பெருமாளோ யாராக இருந்தாலும் நமக்கு அவளோட அருட்திறத்தை கொடுப்பா அப்படிங்கிறத வந்து இதெல்லாம் உணர்த்தியிருக்காங்க வாழ்க்கையின் மூலமாக. அங்கேருந்து கிளம்பி அப்புறம் அந்த சீர்காழி முடிச்சுட்டு வரும்போது அவருக்கு பசி தாங்கலை. யாருக்கு? வன்தொண்டருக்கு. எல்லாம் நடந்து நடந்துன்னு எல்லா ஊருக்கும் போயிட்டு வராரு. எங்கே ஹோட்டல் இருக்குது, எந்த ஊரில் எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், நமக்கு முதல்ல மொ முதல்ல லிஸ்ட்டு போட்டுக்கிறதே அதான் நம்ம படிக்கிறோம்.
அதெல்லாம் அப்போ ஒன்றும் கிடையாது. ஒரு இத்தனை இவ்வளோ தயிர் சோறு கிடச்சா பெரிய விஷயம், அதுதான் போடுவா. ஆனால் வயிறு ரொம்ப அது போகிறோம், அது பண்ணால் போகிறோம். அது அதை விட தானம் பெரிய தானமே கிடையாது. அதை வந்து இப்போது ரொம்ப பசியோடு அவர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது வழியில் என்ன பண்ணுறார் சிவபெருமான், ஒரு பந்தல் போட்டு, ஏன்னா நிழல் வேணுமே, பந்தல் போட்டு அதில் தண்ணீரும் பொதிசோறும் வச்சுண்டு இவ வரணும் அப்படிங்கிறதுக்காக காத்துன்னு இருக்காராம் சிவபெருமான். இவர் எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கார். அப்போ தம்பிரான் தோழர், தம்பிரான் தோழருங்கிறது எத்தனை அழகான வார்த்தை. அடியார்களோட அங்கே பந்தரில் போய் அந்த அந்தனராக நிற்கிறார் இறைவன். அவர்கிட்ட சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறவர் அவர்கிட்ட அவர்கிட்டேருந்து சாப்பாடு வாங்கி எல்லாரும் என்ன சொல்கிறார், ரொம்ப பசிச்சுன்னு இருக்கு, பசிச்சு வந்திருக்கு, எல்லாரும் இதை சாப்பிடுங்கன்ட்டு அவர் கொடுக்குறார். ரொம்ப சந்தோஷமாக தம்பிரான் தோழரும் எல்லாரும் அடியவர்கள் எல்லாரும் சாப்பிட்றா. காலம் தாழ்த்தாவது சாப்பிடுங்கங்கிறார். கிடுகிடுன்னு சாப்பிட்டு முடிச்சு, ஏன்னா பசி முகத்திலே தெரியுமே. எல்லாரும் சாப்பிட்டு முடித்ததும் தண்ணியும் குடிச்சு எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கோங்கிறார். எல்லாரும் அப்படி படுத்துட்ட உடனே அவர் மறைஞ்சு போயிடுறார். எழுந்து பார்த்தா தான் தெரியுது, ஆஹா அண்ணலே வந்து நமக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக, என்ன என்ன கவலை இருக்க முடியும் சொல்லு, வேலைக்கு மூணு வேளைக்கு இத்தனை இத்தனை சாப்பாடு, அவருக்கு என்ன வேணும், அவரை பற்றி அவரோட கோவில்களுக்கெல்லாம் போய் அவரை பற்றி பாடி பரவணும், இதான் டெய்லி. சரின்னு அப்படியே கிளம்பி இத்தனை யாமாற்றை அறிந்திலேன்னு திருக்குருகாவூர் போய் பாடுறார். பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வைக்கணுமே, அது அவனால தான் முடியும். ஓடுநன் கலனாக உண்பலி குழல்வானே காடு நல்லிடமாக கடுவிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே அப்படின்னு சொல்கிறார். அப்போது பின் திருக்கழிப்பாலை, சிதம்பரம், திருத்திணை நகர் முதலிய திருத்தங்களெல்லாம் பார்த்துட்டு திருத்தலங்களெல்லாம் பார்த்துட்டு தன்னோட பிறப்பிடம் எது, திருநாவலூர். திருநாவலூர் போய் பெருமானை வணங்கி அங்கே கொஞ்ச நாளும் காலம் தங்கியிருக்கார். அதோடு இல்லாமல் அதுக்கப்புறம் தொண்டை நாட்டில் உள்ள திருத்தலங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தொண்டை நாட்டு திருத்தலங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி சென்னைங்கிறது தான் திருத்தலம் தொண்டை நாடு. அங்கே இல்லாத தலமே கிடையாது. அந்த குட்டி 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 ஊராக திரு சிவன் கோவில் இருக்கிறது அத்தனையும் அருமையான சிவஸ்தலங்கள். அதை பார்த்துட்டு அங்கே போய் திருக்கழுக்குன்றம் போய் சேவிக்கிறார், திருக்கச்சூர் போய் பார்க்குறார். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் பாடல்கள் பாடுறார். அதுக்கப்புறம் யார் யார் அமுது அதாவது சாப்பாடு அன்னதானம் செய்கிறாளோ அங்கெல்லாம் எல்லாரையும் வாழ்த்தி விடைபெற்றுட்டு வரும்போது சில இடங்களில் பா சாப்பாடு கிடைக்காது. ஏன்னா கூட வர்றவாளுக்கெல்லாம் பசிக்கும். அதுக்கெல்லாம் பரமன் அங்கேயும் தொண்டை நாட்டிலையும் ஒரு வேதியராக உருக்கொண்டு என்ன செய்கிறாருன்னா கையில் ஒரு ஓட்டோட வராராம். அன்றைக்கி வந்து பந்தல் போட்டு அப்படி கிடையாது, ஒரு திருவோடோட வர்றார். ஆனால் எப்படி வந்தாலும் சுந்தரமூர்த்தி நாரும் நம்மள மாதிரியே யாரோ வந்து அந்த ரசிக்கிறான்னு நினச்சிக்கிறார். அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஆஹா சிவபெருமானே வந்திருக்காரே அப்படின்னு தோன்றுறது. அதுக்கப்புறமா அவர் பாட்டு பாடுவார்.
இப்போ இவர் வந்து அந்தணர் வேடத்தில் வந்து கையில் ஒரு ஓடோடு வந்துட்டு, நீங்களாம் பசியோடு இருக்க இரு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அக்ரஹாரம் அந்த இடத்துல போய் அந்தணர்கள் வாழும் இடத்துல போய் இதிலெல்லாம் எனக்கு பிச்சை பிச்சை கேட்குறார். யார்? அந்த அடியவர்களுக்காக பிச்சை வாங்கிட்டு வந்து அந்த அமுதை எல்லாருக்கும் கொடுக்குறார். சுந்தரருக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது, யார் யார் செய்வா அப்படி? இன்னொருத்தர் பொருட்டு பிச்சை எடுத்து நமக்கு கொடுக்கணும்னாக்க என்ன அவ அவசியம்? அப்பயும் அவர் உணரலை. அவர் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பசி தீர உண்ணும்னு எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறார். இவர் அவரோட அடியவரோட திறத்தை பாராட்டி இவர் ரொம்ப சந்தோஷமாக தொழுது வணங்குறார். இவெல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே மறைவர் மறைஞ்சிடுறார், அந்த அந்தணர் மறைஞ்சிடுறார். இறைவரே அவர் அப்படிங்கிறத உணர்ந்து திருப்பியும் அவரோட இன்னருளை வியந்து இவர் பாடல்கள் பாடுறார். அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு எங்கே ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரம் போய் ஏகாம்பரநாதர் காமாட்சி அம்மையெல்லாம் ப பணிஞ்சுட்டு திருமேற்றளிங்கிற தலம் அதை கவனித்து, அப்புறம் திருவோண காந்தன் தளியில் பதிகம் பாடி பொன் பெற்றார் அநேக தங்காவதம் திருப்பனங்காட்டூர் அப்படிங்கிற திருமாற்பேறு திருவல்லம் அப்படிங்கிற திருத்தலங்களெல்லாம் தன்னை தரிசனம் பண்ணிவிட்டு எங்கே போகிறார்? கடைசியில் திருக்காலத்திக்கு போகிறார். ஆந்திரா அங்கே போயிடுறார். காஞ்சிபுரத்துலேருந்து திருக்காளத்தி போய்டுறார். அங்கே சொல்லணுமா காலத்தியப்பரை பாடுறதுக்கு? எப்பேற்பட்ட தலம். அந்த தலத்தில் போய் பாடல்கள் பாடுறார். அங்கே இருந்துட்டே திருக்கைலாயம், திருக்கேதாரம், திருப்பரும்பதம், காசி முதலியன அந்த ஸ்தலங்களெல்லாம் மனசாலேயே தரிசனம் பண்ணி அங்கேருந்தே வைப்புத்தலம்னு சொல்லுவாள். அதாவது நேராக போய் தரிசனம் பண்ணாமல் இதுக்கு இங்கே இருந்த இடத்துலேருந்தே அந்த தலத்தை நினச்சி பாடினாக்க அதுக்கு வைப்புத்தலம்னு பேர். அந்த பாடல்கள் அதை பாடி திருப்ப திருத்தலங்களெல்லாம் அந்த பதிகங்களெல்லாம் பாடிட்டு திருப்பி என்ன பண்ணுறார்? அங்கேருந்து திருக்காலத்தி மலையிலேருந்து புறப்பட்டு ஈது சிவலோகம் என்றென்றே மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர். திருவொற்றியூருங்கிறது பெரிய தலம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருவொற்றியூர் அதாவது ஒரு சமயம் வந்து இந்த கடல் கொந்தளிச்சு உள்ளே வர பார்த்து தான் சிவபெருமான் சொன்னாராம், ஒற்றியிருன்னு சொன்ன இடமா அது. ஒற்றியூர்னா தள்ளி இரு அப்படின்னு. இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்குது கடல் அங்கே. அதனால் சிவ ஏ அவன் இறைவனுக்கு மிஞ்சி ஏதாவது உண்டா? அதனால் அந்த ஒற்றியிருன்னு சொன்ன இடங்கிறதால தான் அது பேர் ஒற்றியூர்னு பேர், திருவொற்றியூர். அந்த திருவொற்றியூரில் வந்து அங்கே வரார். இது வந்து ஊழ்வினை அவருக்கு எல்லாருக்குமே தெரியும். சுந்தரமூர்த்தி நாயனார் ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி அவர் ஊழ்வினை அனுபவிக்கிறதுக்காக இங்கே ஒரு தர்மம் எடுத்திருக்கார். அவர் அந்த கைலாயத்தை மலையில் கமலினி அணிந்ததையை பார்த்து ஆசைப்பட்டதுனால அவருக்கு இந்த மானுட ஜென்மம் எடுத்தே ஆகணும். அதோட சிவபெருமானோட இந்த என்ன சொல்கிறது பக்தியை பரப்பியே ஆகணுங்கிற ஒரு தவக்கொள்கையில் அவருக்கு ஒரு இந்த ம மனுஷ ஜென்மாவை கொடுத்து அனுப்பிச்சி வச்சார். நான் அப்போவே நான் சொல்லியிருக்கேன் என்னென்னா, அங்கே கைலாயத்தில் இருக்கிறவா ஒரு செகண்ட் அந்த ஆசைப்பட்டதுக்கே இந்த மாதிரி ஜென்ம ஜென்மா இந்த ஒரு ஜென்மாவை எடுத்து அவர் இவ்வளவு எல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குன்னா, நம்மெல்லாம் ரொம்ப சாதாரணம், சாதாரணத்துலேயும் சாதாரணம். நான் இன்னும் கடையறேன் கூட, அதையும் தாண்டி இன்னும் கீழ்கடையே. நம்மெல்லாம் இவ்வளவு ஆசைப்படுறோமே, இவ்வளவு வந்து அதுலேயே உழன்று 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 இன்னும் இன்னும் இன்னும்னு ஆசைப்படுறோமே, இன்னும் எத்தனை ஜென்மா எடுத்தாகணும், இத்தனை கோடி ஜென்மாக்கள் பண்ணி ஆகணும். அதில் உழன்று உழன்று நம்ம நம்ம படுத்திக்கிற பாடு தான், நம்மளே வரவழைச்சிக்கிறது தான் எல்லாமே. அதனால் அவர் வந்து அங்கே வந்து இந்த ஜென்மா எடுத்ததுக்கு காரணம் அவர் அந்த அவ ரெண்டு பேர் மேலே வச்ச ஆசை. ஒருத்தர் வந்து அங்கே பரவை நாச்சியார் வந்து அவதாரம் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிட்டாச்சு. இப்போ திருவொற்றியூருக்கு வந்த காரணம் என்ன? சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா அவர் ஆசைப்பட்டுட்டார், அதுக்காக வந்த மாதிரி தான் அது. அது சிவபெருமானே சொல்லி அனுப்பிச்சி வச்சது தான். அவர்கிட்டயே இருந்துட்டு ஒரு சாதாரண மானிடன் போல் ஆசைப்பட்டதுனால அந்த ஜென்மாவை எடுத்து நீ சேர்த்து அதை வந்து அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி வச்சது தான் அது. அதனால் சங்கிலி நாச்சியாரோட எப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை அது. சிவபெருமான் வந்து இன்னதுன்னு இல்லை, ஒரு ஒரு ஃப்ரெண்டுனா என்னென்ன ஒரு ஃபன் பண்ணுவான், எப்படி அவனை அரவணைச்சுப்பான், எந்த கஷ்ட காலத்தில் எப்படி கொடுப்பான், எப்படி வந்து எல்லா விதத்துலேயும் அவருக்கு வந்து உறுதுணையாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு அந்த சிவபெருமானும் தம்பிரானத்தோட அடாடாடாடா இந்த மாதிரி கதை வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதான் நம்ம பார்க்க போகிறோம். மகாபெரியவாளே சரணம்.